நமக்காக வாழ்த்துரை நம்முடைய ஹரிஷ் ஆசான் அவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு சில வார்த்தைகள் வாழ்த்துரைமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஈவதுதான் சிவயோகிக்கு என்று சித்தர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சீசன் சீசன் என்று 18 நாள் ஆண்டு பார்த்து கொடு என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த எல்லா விஷயங்களையும் உள்வாங்கி நம்முடைய தலைவருடைய நீண்டகால ஆசை. முதல்ல எல்லாம் அவர் சொன்ன மாதிரி தான் கேம்பில் வரும்போது பேச மாட்டார். இப்போ நீங்க கிளாஸ் எடுக்கீங்க, அவர் கிளாஸ் எடுக்கும்போது தூண்டு விடுங்க, ஏதாவது போட்டுக்கிட்டீங்கன்னா அவர் பார்த்துட்டே இருக்கு, நீங்க போட்டு தான் எடுக்கணும், இல்லாம வராது. அவரை நீங்க இது இல்லை அப்படி இல்லை சொன்னீங்கன்னா 3 பாட்டு பாடுவார், அதுக்கு விஷயத்தை சொல்லுவார். அப்படி சொல்லக்கூடிய திறமை வாய்ந்த உங்களுடைய தலைவர் அவருடைய தூண்டுதல் தான் தொடர்ந்து தொடர்ந்து இப்ப நமக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கணும், நமக்கு ஒரு கிளாஸ் கொடுக்கணும் சொல்லி சொல்லி தான் செயலாளர் நான் அதுல ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அவர் தான், எல்லா விஷயமும் அவர் தான் ஏற்பாடு தான் பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும்னு சொல்லி இருக்க. ராத்திரி 12 மணிக்கு போகணும். துப்புரப்புல எல்லாம் கிடையாது, எல்லாம் கண்டோம். நான் ஏதோ சுரேஷ் கேட்டுட்டு சொல்லுவேன், நான் சுரேஷுக்கு தான் தெரியாது. இப்படி இந்த இத்தனை பேரை கூட்டி வைக்கணும், இவங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணும். ஏன்னா காலம் கடந்து போக போக இது நிறைய மண்மறைந்து போகும். எத்தனையோ பெரிய பெரிய ஆசான்கள் கை பிடித்து நாடி பார்த்து ECG scan ஒண்ணு இல்லாம இன்ன நோய் இருக்கின்றது என்று சொன்ன ஆட்கள் எல்லாம் யாருக்கும் சொல்லிக் கொடுக்காமல் போய்விட்டார்கள். அப்படி மறைந்து போன நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்கின்றது. இப்ப இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை பேருக்கு தெரியணும், எல்லாருக்கும் அது கிடைக்கணும். அந்த ஆர்வம், அவருடைய ஆர்வம் தூண்டியதுதான் உங்களை எல்லாம் இன்னைக்கு இங்கே சங்கமிக்க வைத்திருக்கின்றது. அதற்கு முழு ஒத்துழைப்பு அந்த தூண் அதுதான் கணபதி ஆசான் அவர்கள். அவர் தான் அதை வழிகாட்டி அப்பப்போ அங்கங்க மீட்டிங் போட்டு இன்னும் இப்படி செய்வோம் இப்படி செய்வோம் சொல்லி வழிகாட்டி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தார்கள். அவங்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சுவாமி கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி கடற்கரையிலிருந்து அருள் வாங்கி கொண்டு சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில போய் அங்க போய் எல்லாரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் என்று சொல்லி பெண்களே ஆண்களே, தமிழ்ல சொன்னா அவ்வளவுதான். நாம எல்லாம் இங்கிலீஷ்ல சொன்னாங்கன்னா நமக்கு பெரிய ஸ்டேட்டஸ் மாதிரி இருக்கு, தமிழ்ல சொன்னா கெட்ட வார்த்தை நினைப்போம். பிரஸ்ட் ஃபீடிங் அப்படின்னு சொன்னாச்சுன்னா நம்ம அதுக்கு நல்ல வார்த்தை பிரஸ்ட் ஃபீடிங். முளைப்பால்னா ஐயோ கெட்ட வார்த்தை. அந்த மாதிரி நம்மள சுவாமி சொன்னா 1836 வந்த மெக்காலே கல்வி திட்டம் நம்மை நாமே தாழ்த்திக் கொள்வதற்கான ஒன்றாக ஆக்கிய காலகட்டத்திலே உலக அரங்கில் போய் நின்று கொண்டு எனது அமெரிக்க நாட்டு சகோதர சகோதரிகளே என்று அப்படி ஒரு அழைப்பு அவங்க வாழ்க்கையில கேட்டது கிடையாது. அப்படி ஒரு அழைப்பு அழைத்து அந்த கைதட்டல் சுவாமிக்கு 3 நிமிடமோ 5 நிமிடமோ நேரம் கொடுத்திருந்தாங்க. இப்போ இந்தியாவில இருந்து ஒரு மாங்கு வந்திருக்காரு, அவர் ஒரு 3 நிமிஷம் பேசுவார் அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு கை தட்டி 2 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அடுத்து அந்த நாம எல்லாம் பழைய சின்ன வயசுல எல்லாம் நோட்டீஸ் பார்த்துப்போம், கூட்ட முடிவில் திரைப்படம் காண்பிக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கோம், அனைவரையும் இந்த கூட்டத்துக்கு அழைக்கின்றேன். அது மாதிரி அங்க கடைசியாக சுவாமி விவேகானந்தர் பேசுவார் அப்படின்னு நோட்டீஸ்ல போடுவாங்க. அப்ப கடைசியாக சுவாமி விவேகானந்தர் பேசுவாருங்கிறதுக்காகவே கூட்டம் கொடுப்போம். அப்படி உலக அளவுல அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போன சுவாமி விவேகானந்தருடைய அந்த வம்சமாக சுவாமி விவேகானந்தருடைய பேரோட தான் ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமம் வெள்ளிமலையில் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை பக்கத்துல வெள்ளிமலையில சுவாமி விவேகானந்தருடைய பேர்ல ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமம் செயல்படுது. அதுல இந்து தர்ம வித்யாபீடம் செயல்படுது. அந்த ஆசிரமத்தினுடைய தலைவராகவும் அதனுடைய ஏகதர்மகர்த்தாவாகவும் இருந்து செயல்பட்டு இன்றைக்கு கன்னியாகுமரியிலிருந்து ஆன்மீக கல்வி உலகம் முழுக்க துபாய் போன்ற நாடுகளுக்கும் போய்கொண்டிருக்கின்றது. ஆங்கிலத்திலே நம்முடைய பாரதத்தினுடைய சனாதன கொள்கைகளை பற்றி புத்தகங்கள் 5 நிலை கல்வி புத்தகங்களாக போடப்பட்டிருக்கின்றது. இனி ஒரு 20 வருடங்கள் கழியும் போது உலகம் இந்த சனாதன தர்மத்தை பற்றி தேடும் பொழுது இந்த வெள்ளிமலை விவேகானந்த ஆசிரமம் அங்கே முன்னே நிற்கும். அப்படிப்பட்ட செயல் நான் பார்த்ததுதான் இப்படி இருப்பார். நம்முடைய அகத்தியர் மாதிரிதான் அவரை எங்களெல்லாம் போட்டு தாக்கி வேலையை வாங்குவார். நாங்கள் எல்லாம் இன்னைக்கு, நான் இன்றைக்கு இங்கே இந்துவாக சனாதன தர்மத்தை கொள்கை அந்த பிடிப்புள்ளவனாக இருந்து இந்த மருத்துவத்தை என்னால் சிறப்பாக செய்ய முடிகின்றது என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணம் இவர்களுடைய சந்திப்பு தான். முதல்லலாம் வர்ம மருத்துவம்னா அடிமுக அடிமுக அடிக்கிறது ஓடுறதுதான், வீக்கம் தான். அப்படி இருந்த நம்ம குழந்தைகளோட பழக வச்சு, குழந்தைகள்கிட்ட பேச வச்சு, குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்க வைத்து மனசை குழந்தையாக்கி பார்க்கதான் கொஞ்சம் கண்ணோட இருக்கும், உள்ள மனசு பால் போல மனசு தான். அப்படி ஆக்கி வைத்து நல்ல ஒரு மருத்துவத்தை செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்குற அந்த களம் விவேகானந்த ஆசிரமம். சுவாமி இங்க வந்தார், சுவாமி என்ன பேசுவாருன்னு நாங்க எல்லாம் சுவாமிக்கு சொல்ல வேண்டாம். சுவாமி இது இன்ன விட இந்த இடத்துல இதுதான் பேசணும் அப்படி எல்லாம் சுவாமிக்கு தெரியும். சுவாமி இங்க வந்திருந்தாச்சுன்னா இங்க உள்ள ஊர்ல கிராஸ் பண்ணி எவ்வளவு அற்புதமான விஷயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். நாம முதல்ல நாம நம்பணும். நமக்கு ஒரு காய்ச்சல் வந்தால், நமக்கு ஒரு ஜலதோஷம் வந்தால், நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நம்முடைய மருந்தை நாம சாப்பிடக்கூடிய அளவுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நாம ஷோகேஸ்ல நிறைய மருந்து வச்சிருப்போம். நமக்கு என்னன்னா ஒரு அனாசன் எடுத்து வாயில போட்டோம்னா அது நமக்கு யாரும் காண மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா நம்மை பார்த்து கொண்டிருக்கும் சக்தி சூரியன் என்கின்ற சக்தி அத்தனையும் பார்த்து கொண்டிருக்கின்றது, தர்மம் பார்த்து கொண்டிருக்கின்றது. நீ உன்னை நம்பி, நீ அந்த மருத்துவத்தை நம்பி நீ உபயோகிக்கின்றாய் என்று சொன்னால்தான் நீ கொடுக்கக்கூடிய மருந்து வாங்கக்கூடியவனுக்கு பயனாகும். அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். அந்த நம்பிக்கைக்கு தான் சுவாமி நிறைய விஷயங்களை எளிமையாக கதைகள் இதெல்லாம் மகைகளின் முடிவில் நின்ற மாபெரும் உண்மையெல்லாம் நகை நிகர் சொற்கள் கொண்டு நயமிகு உவகை சேர்த்து அறிவிலா சிறுவர் கூட அறிந்து அனுபவிக்குமாறு சொன்ன சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வம்சம். சின்ன சின்ன கதைகளை பேசிதான் அவர் நமக்கு தருவார். அவர் சொல்லக்கூடிய கதைகள் மூலமாக நமக்குள்ளார ஒரு காலம் மறக்காது, ஒரு காலம் மறக்காது. நான் என்னையா ஒரு தட்டு தானே தட்டுனேன், 500 ரூபாயான்னு கேட்டவர்கிட்ட அவர் என்ன சொன்னாரு? எங்க தட்டணும் தெரிஞ்சு தட்டினதுதான் ஐயா பைசா. இது தட்டுறது மேட்டர் கிடையாது, சுற்றது மேட்டர் கிடையாது. எங்க தட்டணும் அந்த தட்டல் எல்லாம் இவங்களை போன்ற ஞானிகள்கிட்ட இருந்து வாங்கிக்கிடுங்க. எங்க தட்டினா எழும்பும், எங்க தட்டினா இருக்கும், எங்க தட்டினா நாக்கு வெளியே தள்ளும், எங்க தட்டினா வெளியே வந்த நாக்கு உள்ள போகும், எல்லாம் தட்டுவாங்க. விடாம தட்ட வைக்கணும். நீங்க தட்டுறதுக்குள்ள உருப்படியாக இருந்து கொடுங்க. என்ன தட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவங்க யாரும் உடம்புல தொட்டாச்சுன்னா கெட்டு போக மாட்டோம். முதலாவது ஒருத்தர் யாராவது ஒரு ஆள் வாங்க நான் இது சொல்லி தருகிறேன் தொட்டு காட்டுறேன்னு சொன்னாச்சுன்னா யாரும் எழும்ப மாட்டோம். ஏன் எழும்ப மாட்டோம்? பயம். இவரு குத்திடுவோம், நம்ம கோடிடுவோம், இப்படி எல்லாம் ஆயிடுமோ அந்த பயம். அவருக்கு பயமும் வேண்டாம். அவரு குத்தி கோடிச்சுன்னா அவருக்கு குத்தி எழுப்புவார், ஒரு பிரச்சனையும் வேண்டாம். தட்ட விடுங்கள். உடம்புல தொட்டு காட்டாத வித்தை, குரு தொட்டு காட்டாத வித்தை. பாரப்பா நெற்றினால இலவம் தன்னில் திரவ காலம் அங்கே தொட்டாச்சுன்னா இரும்பாது இருக்காது பேர பாட்டு படிக்கலாம். திரவ காலம் எங்க இருக்கு? ஒரு ஆளுடைய உயரம் எஞ்சான் உடம்புன்னு சொல்லி எஞ்சான் உடம்பு என்ன கையாலையா? அவங்க அவங்க கையால எஞ்சான் உடம்பு. அப்ப இங்கே இருந்து காலில் இருந்து அளந்து, இல்லைன்னா நெஞ்சு குழியிலிருந்து அளந்து ஒரு ஒட்டையில் உந்தி காலம் அங்கே குத்துனா என்னுடைய கையால அளக்கூடிய ஒரு உந்தியும் என்னுடைய பேஷண்ட் கையில உந்தி வித்தியாசம். பேஷண்ட் சின்ன ஒரு 5 அடி மனுஷனை கொண்டு படுக்க வச்சுட்டு நான் தொப்புளில் இருந்து உந்தி ஒரு என்னுடைய கையை அளந்தேன்னா அவருக்கு கல்லை காலத்துல போய் நிற்கும், முத்திர போகாம சொல்லுவாரு. அப்போ எங்க தொடணும்னா குரு தொட்டு காட்டி தரணும். அதை நாம தொட்டு தொட்டு பழக வேண்டும். இத்தனை டிஸ்டன்ஸ்ல இருக்குது. அவ பேஷண்ட் கையில இருந்து இத்தனை டிஸ்டன்ஸ் இருக்குது, புரிய நாடி படிக்கும். நாடியில சொல்லும் அட்டை மாதிரி நடக்குது, கோழி மாதிரி நடக்குது, காகம் மாதிரி நடக்குது. அப்ப மாதிரி நடக்குதுன்னா என்ன தெரியும்? எங்க மாதிரி கோழி நடந்ததை பாத்தீங்களா? மயில் நடந்ததை பாத்தீங்களா? மயில் எப்படி நடக்கும், கோழி எப்படி நடக்கும், அட்டை எப்படி நடக்கும், இதெல்லாம் முதல்ல அங்க பார்க்கணும். அதுக்காக தான் சீசன் சீசன் என்று 12 வருஷம் காத்து பச்சை எடுடா, இடிடா, அதை எடுத்துட்டு வாடா, இதை எடுத்துட்டு வாடா, என்ன பண்ற பைத்தியக்கார பயில, இதெல்லாம் என்னடா கேட்டு நம்ம கெட்ட வேற எவ்வளவு சொல்லியிருந்தாலும் வெட்டி கூத்தி போட்டு வந்திருக்கூடாது. கெட்ட வார்த்தை நாங்க கேட்டிருக்கோம். இப்படி இருப்பான் ஆசானே ஆசானே, இப்படி நின்றுதான் படிக்க முடியும், படிக்கணும். உங்களுக்கு அங்க யாரும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, பயப்பட வேண்டாம். அப்படி படித்த வித்தையை தான் இவ்வளவு திறந்த ஓபன் மனசால சொல்லித்தாங்கன்னு சொல்லி இவங்க எல்லாம் சொல்லுகிறார்கள். அப்போ கவனிக்கணும், அட்டை எப்படி நடக்கும், அட்டை இப்படி நடக்கும். அப்போ நாடி பிடிக்கும் போது அது இப்படி எழுப்பி தாழுதா, கோழி எப்படி நடக்கும், கோழி இப்படி காலை எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி வைக்கும், மயில் எடுத்து இப்படி உதறிட்டு இப்படி வைக்கும். இவங்களெல்லாம் நம்ம பார்க்கணும். நான் மயிலையும் பார்த்ததில்லை, கோழியையும் பார்த்ததில்லை, காக்காயையும் பார்த்ததில்லை. நாடி பார்க்கணும்னா புரியுதுல்ல? அப்போ குரு தொட்டு காட்டி தரக்கூடிய விஷயம்தான் நம்மை வாழ வைக்கும். நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க? எல்லாரும் பழம் தின்னு கொட்டை போட்ட ஆட்கள் இங்க இருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது. ஒவ்வொரு தலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒளிவட்டத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பை முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இங்க எக்ஸ்போஸ் பண்ணலாம். தெரியாத விஷயத்தை கேளுங்கள், தெரியும் உங்களுக்கு தெரிந்ததை சொல்லித்தாருங்கள், நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். சுவாமி சொன்னார் இல்லையா, யாருமே ஃபுல்ஃபில் கிடையாது. ஒரு ஆள் பல்லுக்கு மருந்து பார்த்தாச்சுன்னா இன்னொரு ஆள் இன்னைக்கு தான் ஆங்கில மருத்துவத்தை பார்த்தீங்கன்னா முதல்ல எம்பிபிஎஸ் டாக்டர் இருந்தா தான் எல்லாம், பல்லும் சரிதான் பிரசவமும் சரிதான், எல்லாமே எம்பிபிஎஸ் டாக்டர் தான். இன்னைக்கு ஒரே ஆஸ்பத்திரிக்குள்ள 27 ரூம் போட்டு 27 வலது பக்க பல்லுக்கு ஒரு ஆள், இடது பக்க பல்லுக்கு ஒரு ஆள், வலது காலுக்கு ஒரு ஆள், இடது காலுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. அதே மாதிரி எல்லாம் சேர்ந்த விஷயம் தான் ஒரு மருத்துவன். அந்த மருத்துவர் எங்க குடும்பத்துல அப்படியே அப்பா அப்படியே தாத்தா இருப்பார், அனந்தவாசா இருப்பாரு, அனந்தவாசம் பாப்பாரு, அனந்தவாசம் கிட்ட கொஞ்சம் சந்தேகம், நீ அப்பா வீட்டுல வந்து போயிட்டு பாருங்க, அவன் சொல்லி போல இருக்காரு. அப்பா வாசன் கிட்ட போவாங்க, அவரு காலநாடார்கிட்ட வருவாரு, காலநாடா நாராயண நாடார்கிட்ட வருவார். இப்படி அவங்க குடும்பமா ஒன்னாதான் இருந்தாங்க எல்லாரும். அந்த பழக்கம் நமக்கும் இருக்கு. சந்தேகம் உடனே போன் பண்ணி கேளுங்க, ஆசானே இப்படி ஒரு நிலைமை இருக்குது, என்ன நான் என்ன செய்யணும் கேளுங்க. அப்படி அறிவை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு குருகுலம் இது. காலேஜோ வித்யாலயமோ ஒண்ணும் கிடையாது, இது குருகுலம். இங்க குரு கிட்ட ஒன்னால நீங்க இருந்து படிக்கணும், உங்க சந்தேகம் என்ன வந்தாலும் கேட்கணும். அதுக்கு ஆசா அப்படியே பாடிட்டு இருக்கோம், ஆசானே இது இப்படி இல்லைன்னு எழுப்பிடாதீங்க, கெட்ட கோபம் வந்துடும். இங்க உள்ள ஒழுங்கு வகையில முக்கியமான ஒண்ணு, அவர் ஆசான் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவர் விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கும் போது இடையில பேசக்கூடாது. புக் இருக்குது, சந்தேகத்தை எழுதி வச்சிருக்க, கடைசியில நேரம் கிடைக்கும், கேளுங்கள், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட ஒரு இடம் உங்களுக்கு எல்லாம் அமைந்திருக்கின்றது. இந்த இடத்துல வருகை தந்து நீங்கள் எல்லோரும் இந்த மகாதேவருடைய மண்ணிலே வந்திருக்கின்றீர்கள். நமக்கெல்லாம் அற்புதமாக ஆசியுரை சொல்லி தந்த சுவாமிஜி இருக்கின்றார். இதுக்கெல்லாம் மூல காரணம் இதெல்லாம் செய்ய வேண்டிய வேலை யாருடைய வேலை? இந்த துண்டு எழுதுவது, இதெல்லாம் டைப் பண்றது, இதெல்லாம் செய்ய வேண்டிய சேராத வேலை. சத்தியமா நான் சொல்லு, எந்த வேலையும் ஹரிஷ் செய்யல, எல்லாம் நம்ம சுரேஷ் தான். சுரேஷ் ஆசான் இருக்கக்கூடிய தைரியத்துலதான் ஹரீஷ் ஆசான் செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்ற. அதனால அடியனுடைய பங்களிப்புங்கிறது இதனுடைய ஒரு நல்ல எண்ணம். இந்த விஷயம் எல்லாருக்கும் கிடைக்கணும். வரக்கூடியவங்க எல்லாரும் ஒரு ஒரு விதையாவது கொண்டு போக வேண்டும். பெரிய நெல் மணிகளை வாரி கொண்டு போவதை விட ஒரே ஒரு கடுக்கா மரத்தினுடைய வித்து, ஒரே ஒரு நெல்லிக்காய் மரத்தினுடைய வித்தாவது நாம கொண்டு போக வேண்டும். நாம அதை வளர்த்து மரமாக்க வேண்டும். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தளமாக இதை பயன்படுத்துங்கள். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை சொல்லித் தருவதற்கு இங்கே அந்த டயஸ் தயாராக இருக்கின்றது. நீங்களும் அதுபோல பரஸ்பரம் பாவயந்தக, பகவான் பகவத்கீதையில் சொல்லியிருக்கின்றார், ஒருவருக்கு ஒருவர் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பரஸ்பரம் பாவயந்தக, உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க எங்களுக்கு சொல்லுங்க, நமக்கு தெரிஞ்சது நீங்க உங்களுக்கு சொல்லுவோம். எல்லாரும் சேர்ந்த விஷயங்களை படிப்போம். கடைசியில 12 அந்த ஒரு வருடம் முடிந்து போகும் பொழுது உங்களுக்குள்ளால ஒரு கெட்டு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். ஒரு பஸ்ல இருந்து ஒரு ஆள் விழுந்தாரு, ஓடி போய் அவரை கையை பிடிச்சு கொஞ்சம் அப்படி வச்சுட்டு அவரை எழுப்பி விட்டுட்டு பேசாம போய் கொண்டிருக்கக்கூடிய கெத்து எங்களுக்கு எல்லாம் உண்டு.
எங்களுக்கு நாங்கள் செஞ்சால் ரொம்ப முடியும் அப்படின்னு நம்ம அதே கெட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வர வேண்டும். வரணும். வரக்கூடிய வாய்ப்பை நீங்களே உருவாக்கிக் கொள்ளுங்கள். வாய்ப்பு சொல்லுவாங்க, options are more, choice is yours. More விஷயங்கள் நிறைய கிடக்குது, சாய்ஸ் உங்களுடைய. அந்த சாய்ஸை பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில எல்லா வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்க சுவாமியுடைய ஆசி கிடைத்திருக்கின்றது, எல்லா பெரியவர்களுடைய ஆசி இருக்கின்றது. மகிழ்ச்சி. இப்போ நம்முடைய சுவாமிக்கு சுரேஷ் ஆசான் அவர்கள் தன்னுடைய வெளியீடான மர்ம சூத்திரம் 200, மர்ம ஞான சூத்திரம் 250 இந்த ரெண்டு புத்தகங்களை அவர் சுவாமிக்கு தன்னுடைய நினைவு பரிசாக வழங்க இருக்கின்றார். இந்த நூல்கள் வெளியீட்டு விழா கண்ட நூல்கள் முன்னால் வெளியிட்ட, ஆனா இதுதான் இப்போ அந்த வெளியீடு. சுவாமியுடைய கையிலிருந்து அந்த புத்தகம் வெளியிடப்படுவதுதான் வெளியீடு. அது மலையாள புத்தகம். மலையாளம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. வர்ம சூத்திரங்கள் படி. முதல்ல சொன்னாங்க, அதுக்கு சாமி தானே சொன்னார், புத்தகத்தை படிச்சாச்சுன்னா அறிவு கிடைக்காது. புத்தகத்தை படிச்சு வச்சுட்டு நாங்க இருந்த அறிவு ஏட்டு சுரைக்காய் கரைக்கு ஆகாதுன்னு சொன்ன மாதிரி அப்படி இல்லை. புத்தகங்களை படிக்கணும், அப்ப தேடணும். ஆசான் இப்படி எழுதிருக்கீங்களா எங்கேன்னு அவரை கேட்கலாம், இவரை கேட்கலாம். அப்ப அதுக்குள்ள தூண்டுதல் தான் புத்தகங்கள். அதனால இதை வாங்கி எல்லாரும் யூஸ் பண்ணணும். மலையாளத்தில் உள்ளவங்க படிங்க, தமிழ்ல எடுத்து போடுவாங்க.